கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பணமா பாசமா? நீங்கள் பணத்தையும் பாசத்தையும் எப்படி புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு தெரியல எனக்கு. பாசம் இருந்தால் பணம் இருக்கும், பாசம் இருந்தால் பணம் இருக்கும், பணம் இருந்தால் பாசம் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் பாசம்தான். நீங்கள் ஒரு பாசமான மனிதர். பாசமானவர்னா மனைவியை நேசிக்கிறவர், அம்மாவை நேசிக்கிறவர், பொண்ணை நேசிக்கிறவர், பொண்ணை பொண்டாட்டியை நேசிக்கிறவர், குடும்பத்தை நேசிக்கிறவர் தான் பாசமானவர். பாசம் என்றால் உறவு முறையில் ஒருத்தர் மேலே வச்சிருந்தா அது பேர் பாசம். அன்புனா உறவு முறையே இருக்க தேவையில்லை, எல்லார் மேலேயுமே இருந்தால் அது பேர் அன்பு. குறிப்பிட்ட ஆள் மேலே இருந்தால் அது பேர் என்ன? கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறது பாசம், அன்பு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பாசம் வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இங்கே அப்படி இல்லை. அன்பு வந்துச்சுன்னா ஓகேவாயிடும். அன்பு நிறைய பேருக்கு மலர்றதில்லை. ஆனால் பாசம் ஒரு சிக்கல் தான். பாசம் வந்து ஒருத்தர் பொறுத்து ஒருத்தர் நம்ம கொலை கூட பண்ணுவோம். மனைவி மேலே இருக்கிற பாசம் மனைவியே கொலை பண்ணுவோம். அது மனைவி மேலே இருக்கிற பாசம். நீ எனக்கு மட்டும்தான், என்னை தவிர வேறு யாரையும் பார்க்கக்கூடாது, நீ எப்படி அவனை கூட பேசணும்னு கொலை பண்ணுறான்ல ஆண் ஒரு பெண்ணை பொண்டாட்டியை கொலை பண்ணுறானே, அது என்னன்னா அது பாசத்தினால தான். அது ஒரு வலை. பாசம் தப்பு ரேட்லாம் சொல்ல முடியாது. அது மனிதன் மனிதனுக்கு சுரக்கிறது. அன்பு மலராததுனால பாசம் மலர்ந்துடும். அன்பு மலர்ந்துச்சுன்னா பாசம் மலராது. பாசத்துக்கு வேலையே இல்லை. எல்லாரும் வாழ வந்துக்கிறாங்க, எல்லாரும் வாழணும்னு நினச்சிட்டிங்கன்னா மனைவி, கணவன், அண்ணன், தம்பி, புள்ளெல்லாம் கிடையாது. எல்லாமே நல்லா இருக்கணும். அதுதான் வந்து அரசாங்கங்கள்லாம் எதிர்பார்க்குது. நீங்கள் உங்கள் பிள்ளையா இருந்தாலும் நீங்கள் சாவடிக்கூடாதுன்னு எதுக்கு சொல்லுதுன்னா எல்லாருக்கிட்டையும் நீங்கள் அன்பாருங்கன்னு சொல்ல வராங்க. அதை அப்படி சட்டம் சொல்லாமல் சட்டம் அன்புனால ஏற்படுத்தப்பட்டது. அப்படி தான் சட்டங்கள்லாம் வகுத்துக்கிறாங்க. அப்போ எனக்கு பாசமாக பணமானா, நான் ஒருத்தர் மேலே பாசமாக இருந்தால் பணம் சம்பாதிப்பேன்ல. திருடுறதெல்லாம் எங்கன்னா அங்கே தான். கொலை கொள்ளெல்லாம் எங்கே நடக்குதுன்னா அதனால தான். ஒரு திருடன் எதுக்குடா திருடுறான்னா அவனுக்கான சோறுக்காகலாம் அவன் திருடுறதே இல்லை. ரொம்ப சொற்பம், பிச்சை எடுத்து சாப்பிட்டு போயிடலாம். அவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணி காட்டணும். இவன் அவளை சினிமா கிட்டு போகணும், அவளை நகை வாங்கி கொடுக்கணும், இல்லை அவனை நல்லா வச்சுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால. ஸோ பணமாக பாசமான்ற ஒரு கேள்வியே நீங்கள் கேட்கக்கூடாது. பாசமும் வேணாம், பணமும் வேணாம், அன்பு தான் முக்கியம் அப்படின்னு இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடணும். ரெண்டுலேருந்து வெளியே போயிடணும். என் மனைவி தான், ஆனால் அவள் வாழ வந்துக்கிறா, நான் அவளை நேசிக்கிறேன். நான் அவளை மட்டும் இல்லை, இந்த உலகத்தையே நேசிக்கிறேன். அவளுக்காக இந்த உலகத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது. மனைவிக்காக இந்த உலகத்தை விடக்கூடாது நீங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனைவி ஒரு ஒரு தற்காலிக ஏற்பாடு, இந்த ஜென்மத்துக்கு மட்டும்தான்.
அதுக்கு மேலாம் வர முடியாது. இந்த ஜென்மத்திலே கூட எல்லா டைமும் யூஸ் பண்ணுவாளா முடியுமானா யூஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு வயசு ஆயிடுச்சுனாவோ இல்லை அவருக்கு வயசு ஆயிடுச்சுனாவோ ரெண்டு பேருக்கும் மனம் ஒத்து போகாமல் போயிட்டாவோ இல்லை மனைவின்றவங்க ஒரு காலகட்டத்தை காணாமல் போயிடுவாங்க. அன்பு அப்படி கிடையாது. இந்த உலகம் எப்போதுமே இருக்கும். இந்த உலகத்தை எப்போவுமே நான் நேசிக்கலாம். போன ஜென்மத்திலையும் நேசித்தா அடுத்த ஜென்மத்திலையும் நேசிப்பேன், இந்த ஜென்மத்திலையும் நான் என்ன பண்ணுவேன், அதில் பாகுபாடு இல்லாமல் எல்லார் மேலும் அன்பாக வச்சுருப்பேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். தப்புனா இருக்குது. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னா ஒரு பொம்பளை எல்லாக்கிட்டையும் போகலாமா, ஒரு ஆம்பளை எல்லாக்கிட்டையும் போகலாமான்னா நீங்கள் தப்பாக கேட்டீங்கன்னா தப்பு. நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, உடல் உருவ அர்த்தத்தில் நான் சொல்ல. நீங்கள் உடல் கூறில் ஒரு பகுதியை நீங்கள் உங்களுக்காக பொசஸ் பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம். உங்கள் மனைவி கிட்டே நீங்கள் கேட்கலாம், இந்த இடம் எனக்கு மட்டும்தான், இடுப்பு சேலை இடைவெளியில் எனக்கு மட்டும் இடம் இருக்குது, பாட்டு எழுதிக்கலாம், சொல்லிக்கலாம், வெளிப்படையாக பேசிக்கலாம். அது உங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு. அதனால தான் அது பேர் தாம்பத்தியம். நான் தாம்பத்திய வாழ்க்கையை பற்றி பேசலை. மனைவி நல்லா இருக்கணுமா, எல்லாம் நல்லா இருக்கணுமா? மகன் நல்லா இருக்கணுமா, எல்லாம் நல்லா இருக்கணுமா? நண்பன் நல்லா இருக்கணுமா, எல்லாம் நல்லா இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கணும். மனைவி நல்லா இருக்கணும், மகன் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நினச்சிங்கன்னா அது பேர் பாசம். இப்போ பணம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாசமாக இருந்தாவே பணம் வரும்னா அன்பை வந்தால் எவ்வளோ இருக்கும்? அளவிட முடியாத ஆகிடும். எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு பணம் ஈஸியாக வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் எல்லாம் அதுக்கான வேலைகளை செய்வான். எல்லாம் நல்லா இருக்கணுன்றவன் சோம்பேறி உட்காந்துக்க முடியாது, ஏதோ ஒன்று செய்வான். சும்மா அன்புன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாதங்கிறோன்னா நான் பற்றி பேசலை. ஒரு அன்பானவன் ஆகிட்டா இந்த சமூகம் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டான்னா பணத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு சிந்திப்பான், அதுக்கான வேலையை செய்வான். ஈஸி. எந்த வேலை செஞ்சாலும் பணம் வரும். எதை செஞ்சும் பணம். திருடலாம், பொய் சொல்லலாம், களவாடலான்றதை விட்டுட்டு எதையும் செய்யலாம். ஹோட்டலில் போய் பேப்பர் சாப்பாடு எச்ச தரதுக்குன்னா ஒரு காசு வரும். ஒரு ஏடிஎம்மில் போய் வாட்ச்மேன் வேலை செஞ்சால் காசு வரும். நிலத்தை கீறி ம விதையை போட்டால் காசு வரும். இருக்கிறத பராமரிப்பு வேலை செஞ்சால் காசு வரும். எதனா டெக்னிக்கலாக ஒன்று கற்றுன்னு செஞ்சால் காசு வரும். காசு பல வகையில் வரும். பாசம் உறவுனால வரும். பணமாக பாசமானா பாசமாக இருந்தால் பணம் வந்துடும். அதனால் பிரதானமாக வச்சுக்க வேண்டியது. நீங்கள் உங்கள் கேள்வியில் ரெண்டு ஆப்ஷன் வச்சா பாசத்தை தான் பிரதானமாக வைக்கணும், பணம் வந்துடும். பணம் நிறைய வரணும்னா பாசத்தையும் கடந்து போய் அன்பாக இருக்கணும். அப்போது அளவு இல்லை பணத்துக்கு, எவ்வளோ ஒன்றா வரும். என்னை பார்த்துனுக்கிறவங்களுக்கு புரியும் நான் எப்படி இருந்தேன், எப்படி இருக்கிறேன், இப்போ எப்படி இருப்பேன், அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இப்படி இருக்கிறான்னா இருந்தாலும் ஒன்றும் வருங்காலில் வேறு மாதிரி ஆகிடுவான்லாம். நிறைய பேர் அதான் யோசிக்கிறான், பணம் பண்ண நிறைய அப்படி தான் அது. உங்களுக்கு நீங்கள் உங்கள் உங்கள் சரியான ஒரு நல் நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு நல்ல விஷயம் சொன்னீங்கன்னா என்ன தான் வரும்? பணம் வரதான் செய்யும், நல்லது தான் நடக்கும். ஸோ அதனால் பணம் மூணாவது இடத்துல தான், பாசம் தான். பணம் பணத்தை விட பெருசு பாசம், பாசத்தை விட பெருசு எது அப்படின்னா அன்பு. அன்பு வந்து ஒரு மித்து, அதை வந்து நீங்கள் வரையறுத்து இப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. உங்கள் ஆட்டிடியூடு வந்து தப்பாக கூட இருக்கும். அடிப்பீங்க, கோபமாக பேசுவீங்க, எல்லாம் பண்ணி நிற்பீங்க. ஆனால் உள்ள அன்பு இருக்கும். அன்புனால இதை செஞ்சு நிற்பீங்க. அப்போனா கரெக்டு தான். ஸோ அன்பு தான் பிரதானம். வெளியே பார்க்க உங்களுக்கு கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ அக்கறையினால் பேசியிருப்போம் ஒரு மனிதன்.
புரியுதுங்களா? எம்ஆர் ராதா படம் பார்த்தீங்கன்னா அதில் நெகட்டிவிட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் படம்லாம். அப்படின்னா சொல்ல வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மாவை மதிக்காமல் விபச்சாரிக்கிட்ட போனேன்னா ஏழை ஆகிடுவேன் அப்படின்ட்டு. ரத்த கண்ணீர் கடம் கதை ஒரு மேடையில் நாடகமாக போட்டிருந்தது தான் சினிமாவாக எடுத்தாங்க. அதனால் நீங்கள் அன்பு வந்தால் நீங்கள் நல்லா ஆகிடுவீங்க. ஸோ பாசமாக பணமானா பாசம்தான், பணம் வரும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.